எல்லாருமே சேர்ந்து இவனை அடிச்சு அதை வாங்கினோம்.
வாங்கினேன்.
எது வாங்கின?
வீடியோ எல்லாம்.
என்ன வீடியோ? யாரு பேரு என்ன ஏதுன்னு சொல்லு.
சபரியோட வீடியோ.
சபரியோட வீடியோ யாரு கூட?
எல்லா பொண்ணும் கூட இருந்தான்.
சரி.
அந்த நாங்க ஒண்ணுமே சத்தியம் ஒண்ணும் பண்ணல.
நீங்க என்ன பண்ணீங்க? நீ ஒண்ணுமே பண்ணல. நீ எதுவும் டேய் சபரி, இவன் ஏதாவது இவன் எதுவுமே பண்ணதில்ல.
உண்மையை சொல்லு.
பண்ணிருக்காங்க.
என்ன பண்ணிருக்கான்?
நான் நிறைய
இப்படி வா.
என்ன பண்ணிருக்கான்?
நிறைய பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணி
டேய், நீ உங்ககிட்ட மிரட்டி வீடியோ வாங்கி ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க? என்ன பண்ண?
நான் என்கிட்ட இதெல்லாமே நான் நான் அவங்க விருப்பப்பட்டு எடுத்தது தானே எல்லாமே.
அது எடுத்தது என்ன பண்ணீங்க?
நான் என்ன மிரட்டி வாங்கிட்டாங்கண்ணா.
வாங்கி
வாங்கி அதுக்கப்புறம் நான் இவங்க பக்கமே போறது இல்ல.
வேற என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான்?
நான் மிரட்டி கூப்பிடுவாங்கண்ணா. நான் இந்த வீடியோ இருக்கிறவங்க யாரும் இவங்களுக்கு தெரியாதுண்ணா. இது வரைக்கும் எதுவும் எதுண்ணா?
சரி, அந்த பொண்ணு என்ன பண்ணா? வீடியோ உங்ககிட்ட இருந்து வாங்கினாங்கல்ல?
எந்த வீடியோ? இப்ப நான் அனுப்பிச்சேன். நான் அதை வச்சு எதுவுமே பண்ணல நான் தெரியலண்ணா. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி
ஒண்ணுமே பண்ணது இல்ல.
இல்ல நான் கேக்குறேன், உனக்கு தெரியுமா தெரியாதா?
டேய், உனக்கு அந்த பையன்
நான் கேக்குறேன், தெரியுமா தெரியாதா?
அவரோட தங்கச்சி சத்தியமா
டேய் டேய்
டேய்
சத்தியமா தெரியாதுண்ணா.
தெரியாதுண்ணா.
சத்தியமா தெரியாது.
தெரியாம இருக்கு. இப்படி பண்ணுவீங்களா?
நான் பண்ண
இப்படி வீடியோ எடுத்து இந்த மாதிரி
இவனுக்கு இவனை கேளுங்க. இவன்கிட்ட எத்தனை வீடியோ பண்ணிருக்கிறது
தங்கச்சி தான் பேச. அந்த பொண்ணு கேக்குதா? சத்தியமா கேளுடா. தங்கச்சி கேளுடா போய்.
அப்படியெல்லாம் கேட்க முடியாது. போன்ல என்ன தூக்கி வச்சிருந்தீங்க போன்ல? உங்க போன்ல இல்லவே இல்ல அது.
இந்த இந்த புள்ளையில யாரு? நான் ஒரு நிமிஷம் இந்த புள்ளையில யாருடா? இங்க இந்த புள்ளையில யாரு?
போன்ல இருக்கிற பிள்ளைகளை யாரு?
போட்டோல வீடியோ இருக்காது.
அதெல்லாம் வேண்டாம்.
காமிக்கிறது.
அதை பண்ணிட வேண்டியது.
சரிக்கா, பண்ண வீட்டுக்கு அங்க தூக்கிட்டு போய்க்கலாம். பண்ண வீட்டுக்கு போய்க்கலாம். சரி.
ஆமா, அங்க தூக்கி
இல்ல, அதை வெட்டி பாதிய வெட்டி கொண்டு போய் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் ஒட்ட வைக்க விட்டுலாமா?
பண்ண வீட்டுக்கு பண்ண வீட்டுக்கு போய்க்கலாம்.
ஏண்டா உனக்கு தங்கச்சி
அந்த செலவு பூரா நான் பாத்துக்கிறேன்.
அடுத்தவன் இப்படி பண்ண ஒத்துக்கிறியா?
டேய் டேய் பண்ணலின்னு மட்டும் சொல்லாத நீ.
யாராவது உனக்கு தங்கச்சி இருக்கு, எல்லாரும் யாராவது உன்னை யாராவது பேசிருப்பாங்களா?
யாரும் பேசுறதா
யாருமே வரைக்கும் எல்லாருமே தங்கச்சி மாதிரி தான் உன்னையும் பாக்குறாங்க.
அந்த பொண்ணு தங்கச்சி, அந்த பொண்ணு கேளுடா. தங்கச்சி தானே.
அப்புறம் என்ன மாதிரி வீடியோ வாங்க?
வீடியோ நான் அனுப்பு.
இந்த ஒரு நம்பர் தான். இந்த ஒரு நம்பர் தான்.
எப்படி இந்த ஒரு நம்பர் மட்டும் கூப்பிட்டோனையும் மச்சான் மாப்பிள்ளைன்னு பேசிக்குவீங்க?
சும்மா பேசுறது. சும்மா நாங்க ரொம்ப வருஷமா ஃப்ரெண்ட்ஸ்ண்ணா.
எத்தனை வருஷமா?
பத்து வருஷம்.
சரி.
சும்மா பாப்பா பேசுறது.
சரி, அப்புறம் மீட் பண்ணி காலேஜ்ல போய் பார்த்த, பார்த்ததுக்கு அப்புறம் என்ன சொன்ன?
நான் கார்ல வந்தாங்க.
சரி.
அப்புறம் அப்புறம் நாங்க வெளியே போலான்னதுக்கு வந்தாங்க.
சரி.
போயிட்டு அதுக்கப்புறம் தானே தப்பு பண்ணோம்.
என்ன தப்பு பண்ணீங்க?
நம்ம ஃபர்ஸ்ட் கிஸ் பண்ண நான் எதுவும் பண்ணலண்ணா, அதுக்கு ஒண்ணுமே சொல்லலண்ணா. அதுக்கப்புறம் தானே நான் இது பண்ணேன்.
என்ன பண்ண?
ட்ரெஸ் ரிமூவ் பண்ணேன்.
அதுக்கு
அதுக்கு வேண்டான்னாங்கண்ணா.
சரி.
அப்புறம் இதுக்கு ஓகே சொல்லிட்டீங்களா அப்படின்ட்டு அது மட்டும் பண்ணேன். இதான் நான் பண்ண தப்பு. ஆனா எனக்கு இந்த நம்பர் எல்லாம் வந்தனால தானே நானே பண்ணேன்.
சரி சரி. அப்புறம் அதுக்கு அடிச்சியா இல்லையா?
அடி சத்தியமா அடிக்கவே இல்லைண்ணா.
கை வாட்ச் உடஞ்சது?
வாட்ச் எல்லாமே எப்படி உடஞ்சுன்னு தெரியல. ஆனா சத்தியமா நான் அடிக்கவே இல்லைண்ணா. யாரையும் அடிக்கவும் மாட்டேன், திட்டவும் மாட்டேண்ணா.
திருதான் நம்பர் கொடுத்தாரு.
ஆமாண்ணா.
வேற கேலரிக்குள்ள வேற எங்க போட்டோ வச்சிருக்கோம்?
வேற எதுலயும் இது ஒரே கேலரி தான்.
சேஃப் கேலரி இருக்கான்னு பாரு.
திரு.